வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் நகை எடை போட்டுடலாமான்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அதை கேட்டதும் தங்கமயிலுக்கு பயம் வந்துட்டு அவங்க மயக்க போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் தண்ணி தெளித்து எழுப்புறாங்க. திரும்பவும் அங்கே சம்மந்தின்றவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. திரும்பவும் எடை போட்டுடலாமா சொல்லும் போது அதை கேட்டதும் திட்டுறாரு பாண்டியன். எதுக்காக அதை கேட்டதும் தான் இந்த பொண்ணு மயக்க போட்டா, இப்போ நகையை பற்றி எதுக்கு, அவங்க அவங்க பொண்ணுக்கு எவ்வளோ போட்டாலும் பரவாயில்ல, அதை பற்றி எதுக்குமே பேச்சு எடுக்காதீங்க சொன்னோன்னே முதல்ல கூட்டிகிட்டு போயிட்டு அவங்கள ரெஸ்ட் எடுக்க வைன்றாங்க. தங்கமயில தனியாக கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. பரவாயில்ல, அவங்க நகையை பற்றி பேசுகிற நேரத்தில் மயக்க போட்டால் நல்ல நேரத்தில் காப்பாற்றிட்டான்ட்டு அதுக்கு தங்கமயில் சொல்கிறாங்க, நான் நிஜமாக தான் மயக்கம் போட்டேன், அந்த நகையை பற்றி பேசணும், நம்மளோட விஷயம் வெளியே வந்துட்டாக்கா எனக்கு இப்போ பயமாக இருக்குதுமா, அதுக்கப்புறம் போயிட்டு காலமெல்லாம் அவங்க வீட்டில் நான் எப்படி வாழ முடியாது, நகை விஷயம் வெளியே வந்தாக்கா இந்த பிரச்சனை வரும், அதனால் வேணாம் அந்த கல்யாணம் சொல்லும்போது அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் விட்டுறேன்ட்டு அவங்க அம்மா சமாதானப்படுத்துகிறாங்க. அவங்க வெளியே வராங்க. இந்த நேரத்தில் எல்லாரும் வெளியில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. கதிர் வந்துட்டு அவங்க அம்மா அப்பா இன்னும் ஃபோட்டோ எடுத்துக்கலான்ட்டு மீனா கிட்ட வந்து சொல்லி மீனா வந்து சொல்கிறாங்க, வாங்க மாமா எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துக்கலான்ட்டு. வேணாமான்ட்டு அவர் சொல்கிறாரு. இருக்கட்டும் வாங்க, நாங்களாம் எடுத்துகிட்டு நீங்கள் எடுக்கலான்ட்டு வாங்கன்ட்டு இவங்க வந்துட்டு நிற்கிறாங்க. அப்போ தங்கமயில் கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா உடம்பு பரவாயில்லையா, மருந்து மாத்திரை எதுனா சாப்பிட்றியா, ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது போகலாமான்னும் போது பரவாயில்ல இப்போ பரவாயில்ல நான் நல்லா இருக்கேன்ட்டு. அதுக்கப்புறமா இவங்களாம் வந்துட்டு முதல்ல பாண்டியனையும் கோமதியும் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இவங்களாம் குடும்ப ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அந்த நேரமாக பார்த்து பாண்டியனுக்கு ஃபோன் வருதுன்ட்டு அவர் அந்த பக்கம் போயிடுறாரு. அந்த நேரத்தில் அப்பா தான் இல்லைல்ல இப்போ டான்ஸ் பண்ணலாம் எல்லோரும் பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுறாங்க. இதை பார்த்து மீனா குழலி ராஜி எல்லாம் வேடிக்கை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ராஜி கூட டான்ஸ் ஆட தெரியும், அவள் நல்லா டான்ஸ் ஆடுவான்னுட்டு அவள் டான்ஸ் ஆடலாம் ஆட தெரியாது, எனக்கு தான் டான்ஸ் ஆடுன்ட்டு குழலி சொல்கிறாங்க. பார்த்தியா இப்போ பேச்சு வந்துருச்சு, உனக்கு டான்ஸ் ஆட தெரியாதுன்றாங்க, அதனால நீ போயிட்டு ஆடணுன்னு அவங்க வந்து ஆடுறாங்க. இதை பார்த்து குழலி நான் மட்டும் கம்மியானிட்டு அவங்களும் வந்து ஆடுறாங்க. கடைசியாக பாண்டியன் வராரு. வந்து சொல்கிறாரு அவர், பரவாயில்லையம்மா உனக்கு இந்த அளவுக்குலாம் டான்ஸ் ஆட தெரியுமான்ட்டு எல்லாருமே ராஜியை பாராட்டுறாங்க. அதுக்கு குழலி கேட்குறாங்க, நாங்கள் தான் டான்ஸ் ஆனோம், அது மட்டும் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலான்னுட்டு. அவளை விட நீ கம்மியாக தான் ஆடின, எப்படி பார்த்தாலும் உன்னை விட இவ தான் நல்லா ஆடினான்னு சொல்கிறாங்க. ஆமாம் நான் குடும்ப பொண்ணு மாதிரி ஆடினேன், அவள் ஆட்டக்காரி ஆடுற மாதிரி ஆடுறா, அதுதான் நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்களான்ட்டு சொல்லிட்டு கோழி கோச்சிக்கிறாங்க. இதை பார்த்ததும் ராஜுவோட முகம் மாறி போகுது. பழனியும் வேற ஒரு பொண்ணும் வந்துட்டு மோதிக்கிறாங்க. இவர் வெக்கப்பட்டுட்டு நிற்கிறாரு. அந்த இடத்துல வாங்க சித்தி உன்னை அம்மா கூப்பிட்டாங்கன்னுட்டு தங்கமயிலோட தங்கச்சி வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை வந்துட்டு கோழி வந்து பார்க்குறாங்க. எதுக்காக இப்படி வழியிறீங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்றாங்க. அதுக்கு எடுத்த ஒரு ஷாக்காகிறார். குமார் அவங்க ஃப்ரெண்டு கூட நின்று பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா வரத்துக்கு நீங்கள் எவ்வளோ நேரம் பண்ணிட்டு? ஆமாம் அங்கே போயிட்டு கல்யாணத்துக்கு வந்தவங்க மாதிரி பார்த்து சாப்பிட்டுட்டு எல்லாம் பிரம்மாண்டமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே எல்லாருமே இப்போ ரொம்ப சந்தோஷமாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம தான் அங்கே வருத்தப்பட்டு நின்றுக்கிட்டு இருக்கோன்ட்டு அதையோ சொல்கிறாங்க. நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு அவங்க சந்தோஷமாக இருக்காங்களே, அதில் நான் ஜெயிக்கணும், அதனால் நீங்கள் பொண்ணை பார்த்துட்டு வந்தீங்களான்னு கேட்டவுடனே இவங்க முழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டு பார்த்துட்டுன்னு சொல்கிறாங்க. சரி நாளைக்கு கடத்திடுங்க, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, ஆனால் ஏன்னா நீங்கள் காட்டி கொடுக்கக்கூடாது, கரெக்டாக நீங்கள் கல்யாணம் பொண்ணை கடத்திட்டு வந்துடணும்னு சொல்கிறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.